மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் மாயன் மயம்ல தொடர்ந்து Aanmeegam, அமானுஷ்யம், சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றையும் தொடர்ந்து செய்து வருகின்றேன். Aanmeegam ஒரு அற்புதமான ஒரு இடம்தான் அந்த Maayan Mayam. இந்த மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. காரணம், அது ஒரு ஆன்மீக பாலம். உங்களுக்கும் எனக்கும் மனித வாழ்விலே எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்து வருகின்றன. வாழ்க்கையே ரொம்ப குறுகிய காலம்தான். நீருக்கும் மொழி போன்றது தானே இந்த வாழ்க்கை. இந்த குறுகிய வட்டத்துக்குள்ளே எத்தனை பேர் உயர்ந்த உன்னதமான நிலையை அடைந்துகின்றார்கள், எத்தனை பேர் பாதியிலேயே இந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுகின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நம்முடைய முன்னோர்கள் பரிகாரம் என்று சொல்லக்கூடிய எளிய ஒரு தடுப்பை அவர்கள் தயார் பண்ணி வைத்திருந்தார்கள். அருமையான நம்முடைய நம்ம பாரத தேசத்துல குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ மந்திர தந்திரங்களிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசமாக எளிய பரிகாரங்க, எளிய பரிகாரத்தின் மூலமாக அந்த துன்பத்தையும் துயரத்தையும் தாந்திரிகத்தையும் நகர்த்தி இருக்கிறார்கள். அப்படி ஒரு அருமையானது தான். நமக்கெல்லாம் தெரியும், தேவர்கள் அசுரர்கள் இருவரும் சேர்ந்து பாற்கடலை கடைகின்றார்கள். அந்த பாற்கடலை கடையும் பொழுது அதில் இருந்து சந்திரன் வருகின்றார், மகாலட்சுமி வருகின்றார். அது மகாலட்சுமியோடு கூட பார்த்தீங்கன்னா அந்த பாற்கடலில் இருந்து அமிர்தம் வருகின்றது, அமிர்தத்தை எடுத்து வருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இது மட்டுமா வந்தது? உப்பு என்று சொல்லக்கூடிய கல் உப்பு என்று சொல்லக்கூடிய உப்பும் அந்த கடலிலிருந்தே வந்தது. அந்த உப்புக்கு என்னுடைய பொறுத்தவரை எத்தனையோ பழமொழிகள் இருந்தாலும் இந்த உப்புக்கு அதிகமான பழமொழி, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. அதாவது உப்பிட்டவரை, நமக்கு உதவி செய்தவரை, நம் வாழ்வுக்கு அடிப்படையிலிருந்து நம்மை காத்தவரை, உப்பு இட்டவரை உயிருள்ளவரை, நம்ம சோறு போட்டாங்க இல்லையா, அந்த பசி தீர்த்தாங்க இல்லையா, உப்பிட்டவரை உள் அளவும் நினை. உப்பில்லா பண்டம் குப்பையில்லை. என்னதான் அறுசுவை உணவு படைத்தாலும் அதில் கொஞ்சம் உப்பு இருக்கணும். என்ன அளவும் மீறக்கூடாது, அளவோடு இருக்கணும். அது உப்பில்லா பண்டம் குப்பையிலே. இப்படியெல்லாம் அழகான பழமொழிகளை அர்த்தத்தோடு நமக்கு தந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட அந்த உப்பு, அதாவது கல் உப்பு, இதை கொண்டு எத்தனையோ பரிகாரங்களை நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கின்றார்கள். இன்னைக்கும் தஞ்சை முத்துமாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன், இந்த ஆலயங்களுக்கெல்லாம் சென்றால் உப்பை பாக்கெட்டில் வச்சு அந்த உப்பை மனமுருக தியானிப்பார்கள். உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து என்னை விடுபட வேண்டும் தாயே, சமயபுரத்தாலே தஞ்சை முத்துமாரியே என்று கூறி அந்த உப்பு பொட்டலத்தை வாங்கி பிரித்து அந்த இடத்துல கொட்டுவார்கள். உப்பு கொட்டும் இடம் என்றே தனியாக உள்ளது. அந்த உப்பை எப்படி கரையும், அதை போல நம்முடைய வந்த உடல் ரீதியாக வந்தக்கூடிய மன ரீதியாக வந்த பிரச்சனைகளால் படி படியாக குறைவதை பார்க்கின்றோம். ஒருவர் புதியதாக ஒரு வண்டி வாகனம் வாங்கியிருக்கின்றார். புதியதாக ஒரு வண்டி, அந்த வண்டியில முதல் முதல்ல ஏற்றுவது பொன்னையோ பொருளையோ அல்ல, உப்பைத்தான். கொஞ்சம் உப்பை எடுத்து அந்த வண்டியில வச்சிருப்பாங்க. காரணம், உப்பு கரைவது போல வாழ்க்கையில நிறைய இந்த வண்டி வாகனம் நிறைய பொருளை வாங்க வேண்டும், வாங்கிய கடனை அடைக்க வேண்டும், இதை வைத்துக்கொண்டு நான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். உப்பு ஒரு காலத்துலலாம் உப்பை பணம் கொடுத்தோ காசு கொடுத்தோ வாங்க மாட்டார்கள். பண்டமாற்று முறை என்று சொல்லக்கூடிய உப்பை கொடுத்து ஏதாவது அதுக்கு ஈடாக ஒரு பொருளை பெற்று விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமானது தான். விலை குறைந்தது மட்டுமல்ல, விலை மதிப்பு மிக்கதும் தான், தங்கத்துக்கு ஈடானது. எல்லோரும் கைவிட்ட பொழுது கூட உப்பு வாழ்க்கையில கைவிடாது. அந்த வகையில் அந்த உப்புக்கு அவ்வளவு சிறப்பு. சரி, வண்டி வாகனத்துக்கு மட்டுமா, உடல் ரீதியான பிரச்சனைக்கு மட்டுமானா மன ரீதியான பிரச்சனைக்கும் உப்பு சிறந்தது தான். இந்த உப்பை வீட்டில் எப்பவும் இருக்கணும். வீட்டில் உப்பு வீட்டில் எப்பவுமே இருப்பது அந்த வீட்டில் யாரிடமும் சென்று இல்லாத நிலை, கையேந்தாத ஒரு நிலையை உப்பு தரும். ஒரு கிண்ணத்துல உப்பை வச்சு சமையல் கட்டில் எப்பவும் இருக்கணும். அதே நேரம் ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கிட்டு அதில் உப்பை கொட்டி நன்றாக கலக்கி அதை நம்முடைய படுக்கை அறை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஒரு ஓரத்தில் வச்சிடணும். காரணம் என்னன்னா, கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். இப்போ தெரியாதுங்க. அதான் ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்பதெல்லாம் கணவன் மனைவி உறவுகள். அது எதற்கோ வேண்டுமானால் இருந்து விடலாம். அந்த ஆசை 60, மோகம் 30 அந்த அன்புள்ள கணவன் மனைவிற்கு ஈடாகாது. அந்த டம்ளரில் கைத்து வைக்கப்பட்ட உப்பை படுக்கையறையில் வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையில் அதை கொண்டு போய் வேறு இடத்தில் ஊற்றி விட வேண்டும். காரணம் என்னன்னா, கணவன் மனைவியுடைய மனோநிலையை மாற்றுகின்ற வல்லமை, அந்த உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் ஊழல்களையும் தீர்க்கின்ற சக்தி உப்பு தான். உப்பு ஒரு அற்புதமான ஒரு உறவை தரக்கூடியது. இப்படிப்பட்ட அந்த உப்பை நமக்கு சரியான முறையில் பயன்படுத்தணும். அது மட்டுமல்ல கிடையாது, உப்பை தனித்து பயன்படுத்துவது விட உப்போடு சேர்ந்து மிளகையும் சேர்ப்பார்கள். உப்பு மிளகு இரண்டையும் கலந்து ஆலயத்தில் இருக்கக்கூடிய பத்திரகாளியாக சன்னதியாக இருந்தாலும் சரி, மாரியம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த உப்பை பரிகாரமாக உடல் முழுவதும் உப்பை சுற்றி மனமுருக பிரார்த்தனை பண்ணி அந்த தேவதையை நினைத்து, எனக்கு உடலில் இந்த பிரச்சனை இருக்குது, இது தீரவே இல்லை, கடுமையான பாதிப்பை தருகின்றது, கொப்பளமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விதமான தோல் சம்பந்தமாக இருக்கலாம், அப்படிப்பட்ட நிலையிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும், என்று மனமுற பிரார்த்தனை செய்யணும். அதே மாதிரி உடலில் பார்த்தீங்கன்னா அம்மை என்று சொல்லக்கூடிய நோய் அது பாதிக்கப்படும் பொழுது அம்மா தாயே மகமாயி இந்த நிலையிலிருந்து என்னை காப்பாற்றுவாயே என்று கண்ணீர் சிந்தி அந்த கண்ணீரோடு சேர்த்து இந்த உப்பையும் மிளகையும் அந்த அன்னையினுடைய சன்னிதானத்திலே நாம் செலுத்தி விட வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் எளிமையாக நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் தீர்த்து வைத்திருப்பதையெல்லாம் நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வையெல்லாம் நாம் மறந்து விட்டோம். காரணம் என்னன்னா அலட்சியம் மட்டுமல்ல, அது ஒரு முழுமையான ஈடுபாடு இல்லை. ஆவுனா நம்ம ஏதோ ஒரு இது இடத்தை நோக்கி நகர்கின்றோம். எளிமையான பாருங்கள், சொல்வார்கள் திரி கடுகம் என்று சொல்வார்கள், சுக்கு மிளகு திப்பிலி என்று சொல்வார்கள், இந்த முருகா என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த திரி கடுகம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று இருந்தால் போதும், நம்முடைய வாழ்வியலை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு செய்யலாம். அந்த வகையில உப்புங்க, உப்புக்கு ஈடும் கிடையாது, இணையும் கிடையாது. கடுமையான பாதிப்புகளிலிருந்து நம்மை காக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி உப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறீங்க, முதல்ல ஒரு கடை திறக்கிறீங்க, அந்த நிறுவனத்தில் ஒரு கிண்ணத்தில் உப்பை எடுத்து அந்த நிறுவனத்தில் அந்த டேபிள் சொல்வாங்க இல்லையா, அந்த ஓரத்தில் அதை வைத்து விட வேண்டும். உப்பு வந்து கண்ணுக்கு தெரியாத சக்திகளை எல்லாம் கரைத்து விடக்கூடிய தன்மை உள்ளது. எத்தனையோ அடுக்கிக் கொண்டே போகலாம், ஆயிரம் இருந்தாலும் அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு. ஒரு அரசியலில் ஈடுபடுறாங்க, மிகப்பெரிய நிலையை நோக்கி நகரும் பொழுது யாரோ ஒருவருடைய வளர்ச்சிக்கு பொறாமைப்பட்டு இவரை பற்றி தப்பாக தவறாக எதிர்மறையாக கூறி இவருடைய வளர்ச்சியை தடுக்க முற்படுவார்கள். அது யாருன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அரசியல் அந்த அவங்க அரசியல் அலுவலகத்திலையும் சரி வீட்டிலையும் சரி ஒரு உப்பை வைத்துக் கொள்ளலாம். அது மட்டும் கிடையாதுங்க, அரசியலில் மட்டும் கிடையாது, Aanmeegam. ஒரு பெரிய மடாதிபதியாக இருக்கலாம், ஒரு பெரிய ஆன்மீக குருவாக இருக்கலாம், ஒரு குரு நிலையில் இருக்கக்கூடியவராக கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே ஒரு சின்ன கிண்ணத்தில் உப்பை எடுத்து இறைவன் முன்னாடி எப்பவும் வைக்கணும். அந்த கரைகின்றவரை அந்த உப்பை வைத்து விட வேண்டும். அது மட்டும் கிடையாது, அரசியல் சொன்னேன், Aanmeegam சொன்னேன், பொது வாழ்க்கையில் ஒரு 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 பொண்ணு தங்கலை, ஒரு பொருள் தங்கலை, எந்த வீட்டுக்கு தேவையான அடிப்படை வசதி கூட இல்லை என்பவர் கூட கொஞ்சம் உப்பை வாங்கி ஒரு கிண்ணத்தில் வைத்து இறைவன் படத்துக்கு முன் வைத்து வழிபடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றம். என்னுடைய அனுபவம், நிறைய அனுபவங்களை எல்லாம் அந்த உப்பு தீர்த்து வைத்துக்கிட்டு சொல்லுவாங்க. உப்பு பெறாத காரியம் அப்படிம்பாங்க, உப்புக்கு கூட ஈடு இல்லாத காரியம் என்று சொல்வார்கள். காரணம் உப்பின் சிறப்பு தான். அதை வந்து அப்படி மாற்றி சொல்றாங்க. உப்பு பெறாத பிரச்சனைகள்லாம் அப்படி என்று சொல்வார்கள். காரணம் உப்பின் சிறப்பு அப்படி. காரணம் உப்பு என்பது மகாலட்சுமியை அழைத்து வரக்கூடியது. இரண்ட வீடாக இருக்கலாம், இரண்டு நிறுவனமாக இருக்கலாம், இனி அவ்வளவுதான் என்று ஒரு இறுதி நிலையை எட்டியவர்கள் கூட உப்பை சரியான முறையில் பயன்படுத்துவார்களானால் வெற்றியை எளிதில் அடைந்து விடலாம். இந்த உப்பு பரிகாரம் என்பது பார்ப்பதற்கு சரியாக இருக்கலாம்.
ஆனாலும் ஒரு அற்புதமான பரிகாரம். தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வீர்களானால் எதையும் இழந்து விடாமல் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். என்னுடைய அனுபவத்தில் கணவன் மனைவி உறவுங்க. இந்த கணவன் மனைவியுடைய உறவு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அற்புதம். மன ரீதியான பிரச்சனையை கூட சந்தித்து விடலாம். உடல் ரீதியாக எத்தனையோ இருக்குங்க. உடல் ரீதியாக வரக்கூடிய கணவன் மனைவியினுடைய அந்த அந்யோன்ய குறைபாட்டுக்கெல்லாம் உப்பு ஒரு அற்புதமான வழி. ஒரு கண்ணாடி டம்ளர் தான், அதை நீர் நிரப்பி உப்பை கொஞ்சம் போட்டு அதை வச்சா போதும். மறுநாள் காலையில் அதை கொண்டு போய் ஒரு குறைந்தது ஒரு 11 நாட்கள் 21 நாட்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். முயன்றுதான் பார்ப்போமே.